srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 16/9/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கு. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் 31ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை திரையோதசி திதி மதியம் 3:10 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சதுர்த்தசி திதியானது வந்து விடுகிறது. நட்சத்திரம் பார்த்தோம்னா இன்னைக்கு அவிட்டம் நட்சத்திரம் மாலை 4:31 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சதயம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சுகர்மம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் பகல் 11:37 வரைக்கும் கொடுத்திருக்கா. அதனைத் தொடர்ந்து திருதி அப்படிங்கிற ஒரு நாமயோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா இன்னைக்கு தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே நடராஜர் அபிஷேகம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. ஆக இன்றைய தினம் மாலை பொழுதிலே அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்றால் நடராஜருடைய அபிஷேகத்தை நேரடியாக கண்டு களிக்கலாம். இது போக ஒரு சில பஞ்சாங்கங்களிலே, அதாவது ஒரு சில திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த நாளானது ஷட செய்தி புண்ணிய காலம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் மாலை பொழுதிலேயே அந்த கன்னியா ரவி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. அந்த அதாவது புரட்டாசி மாதம் என்பது பிறந்து விடுகிறது அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாங்க கணக்கிலே இருப்பதால் அவர்கள் இந்த நாளிலேயே அந்த புண்ணிய காலத்தினை வைத்துக் கொள்கிறார்கள். அதுபோன்று அந்த திருக்கணித பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்கள் இந்த நாளிலேயே முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டியது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:01, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:05, சந்திர உதயம் என்பது மாலை 4:48, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 4:56 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:25 முதல் 6:01 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை 7:31 முதல் 9:02 வரையிலும், யமகண்டம் என்பது பகல் 10:33 முதல் மதியம் 12:03 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 1:34 முதல் 3:04 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு 1:33 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை 9:14 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அறிந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, நாளைய தினம் பார்த்தோம்னா அனந்த விரதம் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த அனந்த விரதத்தினுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே கடந்த 2 ஆண்டுகளாகவே இந்த அனந்த விரதத்தினுடைய மகிமையை பார்த்து கொண்டுதான் வருகிறோம். மீண்டும் ஒரு முறை நேயர்களுக்காக நினைவூட்ட வேண்டும் என்பதற்காக இந்த அனந்த விரதத்தினை எல்லோரும் மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு மீண்டும் அந்த விரதத்தினுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத இந்த நேரத்திலே நாம் பார்க்கலாம். அதாவது அந்தம்னு சொன்னா இறுதி அல்லது எல்லைங்கிறது தெரியும். அனந்தம்னு சொன்னா எல்லையற்ற பலனை தரக்கூடியது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எல்லையற்ற இறுதியற்ற ஒரு நிலை எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அது அந்த பரம்பொருள் தானே. அந்த அனந்த பத்மநாப சுவாமியை நோக்கி இருக்கக்கூடிய விரதம் தான் இந்த அனந்த விரதம் என்பது. சரி, இது என்ன பர்பஸ்க்காக மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா இழந்த சொத்துக்களை மீட்டெடுப்பதற்காக அப்படின்னு சொல்லி பிரதானமாக ஒரு காரணத்தை முன்வைக்கிறார்கள். இந்த விரதமானது இந்த லோகத்திற்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னா சாக்ஷாத் கிருஷ்ண பரமாத்மாவே உபதேசித்த ஒரு விரதம் தான் இந்த அனந்த பத்மநாப விரதம் என்பது. இதை வந்து கிருஷ்ண பரமாத்மா யாருக்கு உபதேசம் பண்ணான்னு சொல்லி பார்த்தோம்னா தர்மராஜனுக்கு, அந்த பஞ்ச பாண்டவர்களிலே மூத்தவனான அந்த தர்மராஜனுக்குத்தான் உபதேசித்தாராம். அப்படியே தர்மராஜனை யோசிச்சு பாருங்களேன், அவன் வந்து இந்த சூதாட்டத்தின் மூலமாக நாடு இழந்து வீடு இழந்து எல்லாவற்றையும் இழந்து தன்னுடைய சகோதரர்களோடு அப்படியே காட்டிற்கு வந்துட்டார் இல்லையா? வனவாசம் செய்யும் பொழுது மன வருத்தத்தோடு இருக்கும் பொழுது அது போன்று இழந்த சொத்துக்களை மீட்டெடுப்பதற்காக இந்த அனந்த பத்மநாப சுவாமி விரதத்தினை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி கிருஷ்ண பரமாத்மாவே உபதேசித்த ஒரு விரதமாக இந்த விரதமானது பார்க்கப்படுகிறது. சார், இதை நான் எப்படி மேற்கொள்றது அப்படின்னு சொன்னா இதற்கு அத்தனையுமே அந்த 14 அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையில எடுத்து வச்சுக்கணும்னு சொல்றார். அதாவது ஒரு கலசத்தை வச்சுக்கோங்க, அந்த கலசத்துல தீர்த்தத்தை போட்டு நிரப்பிக்குங்கோ, ஒரு தேங்காய் எல்லாம் எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கு வந்து பார்த்தோம்னா இரண்டு இரண்டு கூர்ச்சங்களாக இரண்டு தர்பைகளை கொண்டு கூர்ச்சங்களை செய்ய வேண்டும்ங்கிறார். இரண்டு தர்பைகளை அந்த நுனி தர்பையில முடிச்சு போட்டோம்னா அது வந்து ஒரு கூர்ச்சம்னு சொல்லுவா. இது போன்ற 14 கூர்ச்சங்களை கொண்டு அந்த 14 கூர்ச்சங்களையுமே எல்லாவற்றையும் ஒன்றாக இணைத்து கட்டி அந்த கலசத்திற்கு மேலே வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றா. வச்சுட்டு அதே மாதிரி நைவேத்தியம்லாம் கூட பார்த்தோம்னா எல்லாமே 14 செட்டா வச்சுக்கணுங்கிறா. இந்த நோன்பிற்கான நோன்பு சரடுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த நோன்பு சரடு கூட 14 முடிகளை கொண்டதாக இருக்க வேண்டும்னு சொல்றா. இப்படி அனைத்துமே நைவேத்தியங்கள் 14 வெத்தலை, 14 பாக்கு, அதே மாதிரி 14 பழங்கள் அப்படின்னு சொல்லி கூட நைவேத்தியம் பண்ணலாம். விசேஷமாக இந்த கோதுமை மாவு மற்றும் வெல்லத்தினால் தயாரிக்கப்பட்ட பக்ஷணங்களையும் அல்லது வெல்லம் அல்லது அரிசி மாவுன்னு சொல்றோம் இல்லையா, இதிலே தயாரிக்கப்பட்ட வெல்லத்தையும் அரிசி மாவையும் கலந்து கூட அதிரசமா பண்ணி வைக்கலாம், அல்லது கோதுமை மாவை கலந்து கூட அப்பமா செஞ்சு வைக்கலாம். இது போன்ற ஆமத்தம் அதுல வெல்லம் என்பது கண்டிப்பாக இடம் பிடித்திருக்க வேண்டும். அதனை கொண்டு தயாரிக்கப்பட்ட 14 ஜோடி, அதாவது மொத்தம் 28 பக்ஷணங்களை செய்ய வேண்டும் சொல்றார். 14 ஜோடி பக்ஷணங்களை சேர்த்து அங்கே நெய்வேத்தியம் செய்ய வேண்டும். நெய்வேத்தியம் செஞ்சுட்டு சுவாமியினுடைய பிரசாதமா எடுத்துக்கணுங்கிறார். இந்த நோன்பினை தொடர்ந்து 14 வருடங்கள் மேற்கொள்ள வேண்டும் சொல்றார். இதுதான் முக்கியமான விஷயம். எந்த இடையூறும் இன்றி, எந்த விதமான தங்கு தடையும் இன்றி 14 ஆண்டுகள் தொடர்ந்து இந்த விரதத்தினை மேற்கொள்வதன் மூலமாக கண்டிப்பாக இழந்த சொத்துக்களை மீட்க முடியும்னு சொல்றார். இழந்த சொத்துக்கள்னு சொன்னா நம்மில் பலரும் சொல்லுவோம் இல்லையா, எங்க தாத்தாலாம் பெரிய ஜமீன்தாரா வாழ்ந்தவர், மிகப்பெரிய மிராசுதாரா இருந்தார், கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கர் நிலம் வச்சிருந்தா, 200 ஏக்கர் நிலம் வச்சிருந்தா, எல்லாமே போயிடுத்து, இப்ப எதுவுமே இல்லை, நாங்கள் கடன்காரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கெட்ட குடும்பம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவா தெரியுமா. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம்னா, அந்த முன்னோர்கள் அவர்கள் சொத்து சேர்த்த வழி என்பது தவறானதாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு குற்றத்தினை செய்து ஏதோ ஒரு தோஷத்தின் மூலமாக அந்த சொத்துக்கள் அனைத்தையும் இவர்கள் இழந்திருக்கலாம். எப்படி அந்த தர்மராஜன் போய் சூதாட்டம் அப்படிங்கிற ஒரு தவறான விஷயத்தை மேற்கொண்டானோ, அதே போல நம்முடைய முன்னோர்களும் ஏதோ ஒரு தவறான விஷயத்தின் மூலமாக இந்த சொத்துக்களை இழந்திருக்கலாம். நம்ம இதை மீட்க போறோம்னு சொன்னா அதே இடத்தை தான் வாங்கணுங்கிறது இல்லை, அவர்களுக்கு இணையாக நாமும் நம்முடைய சம்பாத்தியத்தினை உயர்த்தி கொள்வதன் மூலமாக வசதி வாய்ப்புகளோடு வாழ முடியும். இவை எல்லாவற்றையும் விட முழுமையான மன சந்தோஷத்தோடு மன திருப்தியோடு அப்படியே நம்ம அந்த அனந்த பத்மநாப சுவாமியை நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்தோம்னு பார்த்தோம்னா, அப்படியே பெருமாள் அந்த பாம்பனையில படுத்துட்டு இருப்பார். அந்த அப்படியே அந்த ஆதிசேஷன் மேல படுத்துண்டு ஒரு அனந்த சயனம்னு சொல்றா தெரியுமா, அது ஒரு ஆனந்த சயனம்னு கூட வச்சுக்கலாம். அது போன்று நமக்கும் அவரை கண்ணு முன்னாடி கொண்டு வரும் பொழுதே நமக்கு அப்படியே ஒரு மெய் சிலிர்த்துக்கும். அதுபோல் நமக்கும் அந்த ஆனந்த அனுபவம் என்பது கிடைக்க வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையை வைத்து எல்லோரும் இந்த அனந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். இதுல குறிப்பா சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா, விரதம்னு சொன்னாலே எல்லோரும் பெண்கள் தான் இருக்கணும்னு நினைப்பா. இந்த விரதத்தினை பொறுத்தவரை ஆண்கள் தான் பிரதானமாக செய்ய வேண்டும். அருகிலே தர்மபத்தினி இருந்தால் போதுமானது. ஆக ஆண்கள் மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விரதமாகவே இந்த அனந்த விரதத்தினை பார்க்கலாம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.